So hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் முக்கியமான அப்டேட்லாம் இருக்க போகுது. ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபைனலி நம்ம சினேஷன் லீடர் ஜான்சனா டபிள்யூடபிள்யூவில் ஃபைனலி ஒரு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ட்ரீமாக இருந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வந்து ஜெயிச்சிட்டாரு. ஸோ அவர் டபிள்யூடபிள்யூவில் பல விதமான சாதனைகளை பண்ணிட்டாரு. முக்கியமான டைட்டிலான வேர்ல்டு டைட்டிலே வந்து அவர் பதினேழு பதினெட்டு தடவை ஜெயிச்சு, ஸோ பதினேழு தடவை ஜெயிச்சு வந்து அவர் இப்போ உலக சாதனையை வந்து ப பூர்த்தி பண்ணிட்டார். ஸோ இருந்தாலும் அவரோட ரிட்டையர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா நெருங்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ டபிள்யூடபிள்யூ எவ்வளோ சாதனை பண்ணியிருக்காரு, ஆனால் ஒரு டைட்டில், ஒரு மிக்கா டைட்டிலை வந்து ஜான்சனோட ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு வேதனைப்பட்டாங்க. அவரோட கடைசி ரன்னில் அது மட்டும் ஜெயிச்சு அவர் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டாங்க. பட் ரொம்ப ஷாக்கிங்லி வந்து நேற்றுக்கு நடந்த மண்டே நைட் ட்ராலே வந்து நம்ம ஜான்சனை ஜெயிச்சிட்டாரு. ஸோ எல்லோரும் எதிர்பார்த்தது என்னென்னா, சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் நம்ம ஜான்சனாயும் டாமினிக் மஸ்டீரியோக்கும் மேட்ச் நடந்து, ஸோ அந்த மேட்ச்சில் தான் வந்து நம்ம ஜான்சனா வந்து டைட்டிலில் ஜெயிப்பார் அப்படின்னு யோசித்தோம். பட் அது லாஜிக்கலி பார்த்தோன்னா அது நடக்காது. ஏன்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்து ஜான்சனோட கடைசி மேட்ச். ஸோ அவரோட கடைசி மேட்ச்சில் அந்த டைட்டிலில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் அந்த டைட்டில் அவர் வெக்கேட் பண்ணிட்டு போகிறா இல்லை தோத்துட்டு போகிறா. ஸோ அது கொஞ்சம் இல்லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் டபிள்யூடபிள்யூ ரொம்ப ஷாக்கிங்லி யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முடிவை பண்ணி ஸோ அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா அப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நடத்தி ஸோ அந்த மேட்ச்சில் நம்ம ஜான்சனை ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதன் மூலயமா வந்து இப்போ ஜான்சனை வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாகவும் பார்த்தீங்கன்னா ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் வந்து அவர் கூட இருக்கிற சக ரெஸ்லர்ஸ் அண்டு இப்போ ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் செலிப்ரேஷனை வந்து ஜான்சனாக்கி பார்த்திங்கன்னா ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம கேம் ட்ரிபிள் ஹெச்சும் வந்து நம்ம ஜான்சனாய் வந்து வாழ்த்திருக்காரு, அதாவது கிராண்ட் ஸ்லாம் கோட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்ததாக பெக்கி லிஞ்சும் வந்து நம்ம ஜான்சனாய் வந்து வாழ்த்திருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ஒன் ஆஃப் the best டபிள்யூடபிள்யூல inter continental champion யாருன்னா நம்மளுடைய மிஸ் தான் சொல்லணும். ஸோ அவர் தான் சூப்பராக அந்த டைட்டில்ஸை வச்சுருப்பார். ஸோ இப்போ அவரும் வந்து நம்ம ஜான்சனாய் வந்து வாழ்த்திருக்காரு. இப்போ நம்ம ஜான்சனா வந்து so finally grand slam champion ஆகிட்டார். ஸோ அதோட அவர் புது ஒரு ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா படைச்சிருக்காரு. ஸோ என்ன ரெக்கார்ட் படைச்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜான்சனா வந்து ஸோ அதாவது கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிருப்பாங்களா இது வரைக்கும் சக ரெஸ்லர். ஸோ அவங்க எல்லாத்தோடையும் வயசு மூத்தி, அதாவது வயசு கூடுனா ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாக வந்து ஸோ நம்ம ஜான்சனாக தான் இருக்கார். அதாவது உள்ளதுலேயே வயசாகி பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் லிஸ்ட்டில் வந்து நம்ம ஜான்சனாக இருக்கார்.
சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஜான்சனா வந்து கடைசி மேட்ச்சில் அவர் பார்த்தீங்கன்னா, அதாவது அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சில் டைட்டிலில் ஜெயிச்சா அதுக்கப்புறம் அவர் தோக்கிறதுக்கு டைம் இருக்காதுன்னு சொல்லி தான் ஸோ அவரை நேற்றைக்கு நடந்த மேட்ச்சில் ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா ஜான்சனா என்ன எப்போ தோக்க போகிறாரு? ஸோ இன்னொரு மூணு அப்பியரன்ஸ் பண்ணுவாரா டபிள்யூ டபிள்யூல? ஸோ அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சை சேர்த்து. ஸோ அப்போ அவரோட டைட்டில் எப்போ தோக்க போகிறாருன்னா ரொம்ப குறுகிய நேரங்கள் தான் இருக்குது. ஸோ அவர் மேபி என்னோட கருத்துப்படி மேபி அவர் அப்படின்னா அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரில் ஸோ இப்போ டோர்னமெண்ட் டபிள்யூ டபிள்யூ நடத்திட்டு இருக்காங்களா, ஸோ அந்த டோர்னமெண்ட்டில் யார் ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்க ஃபைனல் மேட்ச்சில் வந்து நம்ம ஜான்சனா கூட ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க எல்லாரும் ஜான்சனோட ஃபைட் பண்ணதையும் தாண்டி ஒரு டைட்டில் மேட்ச்சில் அந்த மாதிரியே இருக்கட்டுமேன்னு சொல்லி ஃபைனலில் வந்து ஜான்சனா விசிஸ் அந்த ஆப்போனன்ட்ஸ், அதாவது அந்த டோர்னமெண்ட்டை வின்னரை பார்த்தீங்கன்னா விடுவாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கு ஜான்சனாவையும் பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சில் விளையாடின மாதிரி இருக்கும். ப்ளஸ் அந்த மேட்ச்சில் நம்ம ஜான்சனா தோற்று அந்த டைட்டிலை வந்து அந்த ரெஸ்லருக்கு கொடுத்து அந்த ரெஸ்லரை வந்து டபிள்யூ டபிள்யூவில் ஸோ அடுத்த ஒரு ஆளாக பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஃபைனலி வந்து அவரும் பார்த்தீங்கன்னா டைட்டிலில் ஜெயிச்சு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆனார்ல. ஸோ அதுக்கு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா thank you பண்ணி ஸோ எல்லாத்துக்கும் வந்து அவர் நன்றி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம பால் ஹேமன் வந்து ரீசெண்ட் டைமில் பிரான்சன் ரீடை வந்து எக்னாலேஜ் பண்ணியிருக்காரு. அதாவது எக்னாலேஜ் my tribal thief அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம டாமினிக் மஸ்டீரியோ வந்து லூச்சா லிப்ரேயோட ஒரு சிக்னேச்சர் டேட்டூ வந்து குத்திருக்காரு. ஸோ அடுத்ததாக இப்போ அஃபிஷியலி தெரிய வந்திருக்கு, நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து டபிள்யூ டபிள்யூ விட்டு டைம் ஆஃப் எடுக்க போகிறாராம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து இப்போ ஒரு புது படம் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ அந்த ஷூட்டிங் வேலைக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் டபிள்யூ டபிள்யூலேருந்து டைம் ஆஃப் எடுக்க போகிறாரு. ஸோ அது எவ்வளோ லென்த் இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ எவ்வளோ நாள் ஆகும்னு தெரில. So maybe one month two மந்த்துக்குள்ளே இருக்கலாம். அடுத்ததாக ஒரு சோகமான அப்டேட் தான். அதாவது இப்போ ரிட்ஜ் ஹாலந்துக்கு வந்து நெக்கில் வந்து ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த நெக்குக்கான சர்ஜரி வந்து ஸோ கூடிய விரைவில் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அந்த சர்ஜரிக்கான காசை வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ ரிட்ஜ் ஹாலந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூவில் எந்த ஒரு ரெஸ்லர்ஸ்க்கும் மேட்ச்சில் ஸோ நடுவில் எந்த ஒரு அடிபட்டுச்சுனாலும் ஸோ அதுக்கான முழு பொறுப்பையும் வந்து டபிள்யூ டபிள்யூ ஏற்றுக்குவாங்க. ஸோ அவங்களுக்கான ஹாஸ்பிட்டலிஸ்ட் செலவு எல்லாமே பார்த்திங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ரிட்ஜ் ஹாலண்டோட பொருளாதார லெவலும் வந்து ரொம்ப மோசமாக போய்ட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நாளைக்கு போடுற வீடியோவில் பேசுகிறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம ரிட்ஜ் ஹாலண்டோட பொருளாதார நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இதுக்காக கூட டபிள்யூ டபிள்யூ பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ அவருக்கு நெக்கில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த இன்ஜுரிக்கான முழு தொகையுமே வந்து டபிள்யூ டபிள்யூயோட பொறுப்பில் ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து அவருக்கான சர்ஜரி செலவுகளை பார்க்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ரிட்ஜ் ஹாலண்டு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக நம்ம ஜான்சனோட ஃபைனல் டைம் டோர்னமெண்ட்டில் வந்து இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ஷேமஸ் வந்து ஃபஸ்ட்டு அந்த ரவுண்டில் வந்து ஷின்ஸ்கே நாகமுராவை தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து அதுக்கு செலக்ட் ஆகியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவாவுக்கும் ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதில் ஜெயிக்கிறவங்க வந்து the last time now டோர்னமெண்ட்டில் வந்து கலந்துக்கிடுவாங்க. ஸோ அந்த மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் யார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டுங்கிறதே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ டாமினிக் மிஸ்டீரியோ அந்த இதெல்லாம் இருந்தோம்னா ஃபைனல் வந்து அவர் டாமினிக் தான் ஜெயிப்பாருன்னே இருக்கும். பட் இப்போ வந்து ஃபைனலி அவர் ஜெயிச்சாச்சு. ஸோ இப்போ ஃபைனலில் யார் வர போகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்பார்ப்பில் தான் இருக்குது. ஏ அடுத்த வாரம் நடக்கிற டோர்னமெண்ட் இன்னொரு ரவுண்டும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதில் குந்தருக்கும் ஒரு என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டாருக்கும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இதில் என்எக்ஸ்டி நம்ம குந்தர் தான் பார்த்தீங்கன்னா ஜெயிப்பார். பட் இந்த டோர்னமெண்ட்டில் குந்தர் இருக்கிறத பார்த்தா எல்லாத்தையும் தோக்கடிச்சு ஒருவேளை அந்த டிசம்பர் பதிமூணாந்தேதி நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்ம ஜான்சன் ஆகிக்கும் குந்தருக்கும் தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் ரொம்ப பவராக இருக்கார். ஸோ ஃபைனலி வந்து நம்ம இப்போ லோகன் பாலும் வந்து விஷன் டீமில் வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இப்போ ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ பார்க்கலாம் இப்போ அந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேமில். ஸோ இப்போ மூணு பேர் பார்த்தீங்கன்னா இந்த டீமில் இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு ரெண்டு பேர் தேவை இருக்கிறாங்க. பார்க்கலாம் அது யார், பிராக் லெஸ்னராக யார் வராங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஃபைனலி வந்து ஸ்டெஃப்னி வாக்கருக்கு அகேன்ஸ்டாக வந்து இப்போ நிக்கி பெல்லா வந்து அவங்களோட ஹீல் டர்ன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி டைட்டில் பக்கம் போகிறாங்க. பார்க்கலாம் ஸ்டோர் லைன் எப்படி இருக்க போகுதுன்னு. ஸோ அடுத்ததாக நீங்கள் இந்த ஒரு பிக்கை பாருங்கள். ஸோ அதாவது நம்ம ரோமன் ரெயின்ஸ் பிராக் லெஸ்னர்லாம் சாம்பியனாக இருக்க டைமில் ஸோ அவங்களுக்கு டபிள்யூடபிள்யூவில் ஒரு தனி ரூம் பார்த்தீங்கன்னா கொடுக்குறது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவங்களுக்கு பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் லாக்கர் ரூம்னு பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ மென்ஸ் டிவிஷனில் யார் வேர்ல்டு டைட்டில் ஜெயித்தாலும் ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட ரூம் பார்த்தீங்கன்னா கொடுக்குறது மாதிரி, அதாவது அந்த லாக்கர் ரூமாக கொடுக்குறது மாதிரி பார்த்துருப்போம். பட் இப்போ ஜேட் கார்கில் வந்து ஸோ உமன்ஸ் சாம்பியனாக இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு வந்து லாக்கர் ரூம் தனியாக பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஸோ அவங்கள வந்து எல்லா உமன்ஸுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்போ இதில் என்னதோ பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களா? ஸோ மென்ஸ்களுக்கு ஒரு நியாயம், உமன்ஸ்களுக்கு ஒரு நியாயம்னு பண்ணுறாங்களா? ஸோ மனித இந்த மென்ஸ்களுக்கு மட்டும் சாம்பியன்னா அவங்களுக்கு ஒரு லாக்கர் ரூம், ஸோ உமன்ஸுக்குன்னா அப்படி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் இதெல்லாம் ஸ்கிரிப்ட் படியா இல்லை இந்த மாதிரின்னு எனக்கு ஒழுங்காக புரியலை. ஆனால் நம்ம லைவாக போய் அங்கெல்லாம் பார்க்க மாட்டோம்ல. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் திடுங்க. ஸோ ஃபைனலி நம்ம அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் வந்து திரும்பவும் அன்டிஸ்பியூட்டடாக சாம்பியன் ஆகி ஸோ இன்னையோட பார்த்தீங்கன்னா நூறு நாளாக பார்த்தீங்கன்னா கடந்திருக்கிறாரு. அதாவது பிடபிள்யூ இன்சைடர்ஸ் வந்து இப்போ ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதாவது ப்ரோ ரெஸ்லிங் உமன்ஸுக்கான டூ ஃபிஃப்டி உமன்ஸுக்கான டாப் டூ ஃபிஃப்டி லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் டாப் சிக்ஸில் வந்து யூஎஸ்கே இருக்கிறாங்க, டாப் ஃபைவ்ல ஸ்டெஃப்னி வாக்கர், டாப் ஃபோரில் வந்து டிஃப்னி ஸ்ட்ராட்டன், டாப் த்ரீயில் வந்து ஜயா கமிட்டானியா. ஸோ அது ஏதோ ஒரு ஜப்பனீஸ் ரெஸ்லர்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் டோனி ஸ்டாமாக நம்ம மெர்சிடே மோனே டாப் ஒனில் இருக்கிறாங்க. ஸோ டோனி ஸ்டாம் டாப் டூவில் இருக்கிறாங்க. அடுத்ததாக ஃபைனலி வந்து நம்ம இப்போ மெயின் நியூஸ் நியூஸுக்கு வந்தாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கிடுங்க. ஸோ அதாவது இப்போ அந்த சர்வே சீரீஸ்க்கான வார் கேம் மேட்ச் வந்து இப்போ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு டீமில் ஒரு டீமில் வந்து நம்ம கோடி ரோட், சிஎம் ஜெய்உசோ இருக்கிறாங்க. ஸோ அதேமாதிரி இன்னொரு டீமில் வந்து லோகன் பால், பிரான்சன் ரீட், அதுக்கப்புறம் பிரான் பிரேக் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு டீமில் மூணு மூணு பேர் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா.
பட் இந்த இந்த டீமில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் தேவை. அதாவது நம்ம கோடியோட டீமுக்கும் இன்னும் ரெண்டு பேர் தேவை, அதேமாதிரி நம்ம விஷன் டீமுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் தேவை. ஸோ அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் ஒருத்தர் யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஒரு ரூமர் செய்தின்னு சொல்லலாம். ஸோ அது யாரெல்லாம்னு பார்த்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸும் பிராக் லெஸ்னருக்கும் ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா அடிபட்டுட்டு இருக்கு. அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கி வந்து ரோமன் ரெயின்ஸும் பிராக் லெஸ்னரும் ரிட்டர்ன் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதில் ரோமன் ரெயின்ஸ் வந்து நம்ம சிஎம் பங்க், அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ், ஜே உசோட டீமில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் இணைவாராம். அதுக்கப்புறமா வந்து விஷன் டீம்லேருந்து பிராக் லெஸ்னர் இணையிற மாரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அப்போ இன்னும் ஒருத்தர், இன்னும் ரெண்டு டீம்லேயும் இன்னும் ஒருத்தர் தேவை. ஸோ அது மேபி நம்ம ரோமனோட டீமில் வந்து ஜிம்மி உசோ ஆட் ஆகலாம், பிராக் லெஸ்னர் டீமில் இன்னும் ஒருத்தர் ஆட் ஆகலாம். ஸோ அது யாராக இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் தட்டுங்க. இப்போ மட்டும் நம்ம ட்ரூ மெக்கின்டயருக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் இல்லைன்னா ட்ரூ மெக்கின்டயர் மேபி ஆட் ஆகிருக்கலாம். மேபி சொல்லக்கூட முடியாது. அன்னைக்கு கூட சர்ப்ரைஸாக வந்து அந்த ஒரு மேட்சுக்கும் நம்ம ட்ரூ கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.